டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை இலவச கண் பரிசோதனையை வழங்குகிறது. Book appointment now.
நம்ம ரொம்ப ஒரு கனத்த இதயத்தோட மிகுந்த மனவேதனையோட இன்றைக்கு உங்களை நான் இப்போ சந்திக்க சில செய்திகளை சொல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். எப்படின்னா, கண்கள் கலங்குகிறது, வாய் குளறுகிறது, இன்னும் இந்த மாதிரி என்ன வேணாலும் சொல்லலாம். அந்த மாதிரியான மிகவும் வேதனையான மனநிலையிலே நாங்கள் இங்கே அமர்ந்திருக்கிறோம். எப்படின்னா, ஊமை ஜனங்களுக்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்து இந்த மக்களே வாழ்வு என்று இதுவரையில் எம்எல்ஏவோ எம்பியாவோ மத்திய அமைச்சராகவோ மாநில அமைச்சராகவோ எந்த ஒரு பதவிக்குமே ஆசைப்படாமல் தான் உருவான ஒரு இயக்கத்திலே என்னை மாதிரி ஒரு சாமானியனை எல்லாம் எம்எல்ஏ ஆக்கி இன்னைக்கு நம்ம மத்திய அமைச்சர்களாக பல பேர், இந்த எம்பிக்களாக பல பேர், எம்எல்ஏக்களாக இப்படிலாம் ஆக்கி அழகு பார்த்த என்னுடைய மருத்துவர் ஐயா அவர்களை பற்றி இந்த நாட்டை இதுவரையிலே ஆண்டவர்களான நம்முடைய முன்னாள், அதாவது இடஒதுக்கீடு காலத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அதுக்கு அடுத்தபடியாக நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு கலைஞர் ஐயா கலைஞர் அவர்கள், அதற்கு அடுத்தபடியே அம்மையார் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள், அதே மாதிரி நம்முடைய இன்றைய முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் மாண்பு எடப்பாடியார் அவர்கள், இப்படி இந்த நாட்டை ஆண்ட பல்வேறு தலைவர்கள், அதே மாதிரி நம்முடைய வாஜ்பாய் மாண்புமிகு முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்கள், இன்றைய பிரதமர் மோடி அவர்கள், இதுக்கு முன்பு ஆண்ட நம்முடைய மன்மோகன் சிங் அவர்கள் போன்ற இது இந்தியா முழுக்க இருந்த தலைவர்கள்லாம் எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களை பற்றி சொல்லாத வார்த்தைகளை, சொல்ல தயங்கிய வார்த்தைகளை இன்றைக்கு எங்களுடைய சின்னையா அண்ணன் Anbumani அவர்கள் சொல்லியிருப்பது, எங்கள் நேற்று ஒரு கூட்டத்தில் பேசியிருப்பது எங்களுக்கெல்லாம் உச்சகட்ட மனவேதனை. அப்படின்னா சொல்லியிருக்கார். நேற்று நடந்த கூட்டத்தில் எங்களுடைய அண்ணன் Anbumani Ramadoss அவர்கள் சொல்றார், மருத்துவர் ஐயா அவர்கள் ஐயாவாக இல்லை, குழந்தை போல மாறிவிட்டார். தீய சக்திகள், 3 தீய சக்திகள் மருத்துவர் ஐயா அவர்களை ஆட்டி வைக்கிறார்கள். பொறுப்பாளர்களாக கொலைகாரன், கொள்ளைக்காரன், ரோட்டில் இழந்த பழம் விற்கிறவன் எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்து நியமனம் செய்கிறார்கள். அனைத்து அதிகாரமும் எனக்கே. அண்ணன் செல்வ பெருந்தகை, திருமாவளவன் உள்ளிட்ட நம்ம எதிர்க்கிறவங்களாம் ஐயா அவர்கள் மீது என்ன அக்கறை, இப்படி இது உள்பட இன்னும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கிறார்கள். இதுவரையிலே மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லுகிறத அனைத்து கட்சியை சேர்ந்தவர்களும் செய்தான் பழக்கம். ஆனால் இன்றைக்கு தான் முதன் முதலிலே மருத்துவர் ஐயா அவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. நான் இன்னொன்று சொல்றேன், இந்த குற்றம் சுமத்தப்படுவது எங்களுக்கெல்லாம், நான் பாட்டாளி மக்கள் கட்சியினோட இணை பொதுச் செயலாளர் கூடத்தில் பேச விரும்பல, பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏவாக பேச விரும்பல. ஏங்க, நான் மருத்துவர் ஐயா அவர்களோடு 36 ஆண்டுகளாக அவர் அடியை பற்றி அரசியலே தெரியாத ஒரு ஆசிரியர் குடும்பத்திலிருந்து வந்து என்னையும் ஒரு மனிதனாக்கி தலைவராக்கி இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக்கி அழகு பார்த்திருக்கிற ஐயா அவர்களுக்கு பற்றி இழிவு ஏற்படும் பொழுது எங்களால் பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியல. இழந்த பழம் தெருவில் விற்கிறவன் கேவலமானவனா? தெருவில் இழந்த பழம் விற்கிறவன் கேவலமானவங்களா? நான் கேட்கிறேன்.
அவனும் ஒரு பாட்டாளி.
அவனும் ஒரு பாட்டாளி, ஒரு மிகப்பெரிய தலைவர். எங்களுக்கு கூட்டு பிரார்த்தனை பண்றேன்னு சொல்லி அஸ்தி கலத்தை வச்சு கூட்டு பிரார்த்தனை பண்றேன்னு சொல்லி சொன்ன ஒரு மகத்தான தலைவர் இப்படி போய் தெருவோர வியாபாரிகளை இன்றைக்கு ஐயாவை அவமானப்படுத்துகிறேன்னு சொல்லி பாட்டாளி வர்க்கத்தை இன்னைக்கு அவமானப்படுத்துவதாக நாங்கள் கருதுகிறோம். இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு இயக்கத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் 80ஆம் வருஷம் வன்னியர் சங்கத்தை துவங்கினார். 1980ல. 68ல எங்க சின்னையா அண்ணன் Anbumani பிறக்கிறாரு. அப்ப பிறந்து வன்னியர் சங்கம் துவங்கும் பொழுது அவர் வயசு 12 வயசு. பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு இயக்கத்தை ஐயா அவர்கள் துவங்கும் பொழுது அவருக்கு ஒரு 21 வயசு. இப்ப இப்படி இந்த கட்சி துவங்குவதற்கு முழு காரணம் மருத்துவர் ஐயா அவர்கள். இன்னைக்கு இருக்கிற கட்சி திமுக, அதிமுக மற்ற கட்சியெல்லாம் பாத்தீங்கன்னா அதுல ஒரு தாய் இயக்கம்னு இருக்கும். அந்த கட்சிகளுக்கெல்லாம் தாய் இயக்கம்னு யாருன்னா தந்தை பெரியாருடைய திராவிட கழகம். ஆனா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தாய் இயக்கம் எது தெரியுமா? தாய் இயக்கம் கிடையாது, ஒரு தாய் தான். யார் அந்த தாய்? எங்க மருத்துவர் ஐயா தான். எங்க மருத்துவர் ஐயா அவர்களே சுயம்புவாக பெற்றெடுத்த குழந்தை தான் எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சி.
டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை இலவச கண் பரிசோதனையை வழங்குகிறது. Book appointment now.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.